இயக்குனர் சாந்தகுமார் இயக்கத்தில் DNA mechanic company மற்றும் சரஸ்வதி சினி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரசவாதி. இதில் அர்ஜுன் தாஸ் மற்றும் தானியா ரவிச்சந்திரன் நடித்திருக்காங்க. எஸ் தமன் இசையமைத்திருக்காரு. ரசவாதி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு காமன் திங் இந்த ஸ்டேஜில் எல்லாருமே வந்து Santhakumar sir, Santhakumar sir the director, Santhakumar sir the director. So எல்லாருமே அந்த ரோலுக்காக thank you சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் சாந்தகுமார் ஃபில்ம், அது என்னோட ட்ரீம் ரொம்ப நாளாக. ஸோ ஹாப்பி ஃபைனலி அந்த என்னோட ஃபோட்டோவில் சாந்தகுமார் ஃபிலிம் பார்க்கும்போது is very very surreal feeling. அவரோட டிரெக்ஷனில் ஒரு லீட் ரோல் ப்ளே பண்ணுறது is a true blessing. நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தேன், பட் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு நாள் அவுட் ஆஃப் the blue அவர் கூப்பிட்டாரு. அண்ட் அவரோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அசோசியேட் ஃபோன் பண்ணி, சாந்தகுமார் சார் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாரு. ஸோ கோவாவில் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன், மதுமிதாவோட படம். அவங்கள்ட்ட 5 மினிட்ஸ் பெர்மிஷன் கேட்டு, மேம் இந்த கால் மட்டும் ஆன்சர் பண்ணிட்டேன்னு சொல்லி ஃபோன் ஆன்சர் பண்ணேன். அண்ட் இன்னைக்கு வரைக்கும் என்ன தாஸ்னு சொல்லி தான் கூப்பிடுவார். ஸோ லைனில் வந்து, தாஸ் ஒரு கதை ஒன்று இருக்குது, நீங்கள் கேட்டு பாருங்கள், அவ்வளோதான் சார், சென்னை வந்த உடனே வந்து மீட் பண்ணுறேன் சார்னு சொல்லி அவரோட ஆஃபீஸில் மீட் பண்ணி ரெண்டே ரெண்டு சீன் நரேட் பண்ணார். அண்ட் எனிவேஸ், அவர் சப்போஸ் அந்த ரெண்டு சீனும் சொல்லலைன்னா கூட நான் படம் பண்ணியிருப்பேன் சார். ஏன்னா அவ்வளோ நாள் ஆசை உங்களோட ஒர்க் பண்ணோம். பட் இவ்வளோ நாள் மௌனகுரு மகாமுனி the director Santhakumar சாரோட ஃபேனாக இருந்தேன். But so now I got to know the person that you are sir. நிறைய கான்வர்சேஷன்ஸ் இந்த ஜேர்னி இல்லை ஷூட்டுக்கு நடுவில் அவரோட ஒர்க் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த லேர்னிங் மறக்கவே மாட்டேன் sir. Thank you for this opportunity, a true true blessing. A lot of actors in the stage. Sujith, firstly, fantastic working with you. நான் ஏன் அவர்கிட்ட இங்கிலீஷில் பேசுனா ஸோ that அவருக்கு புரியும். Fantastic working with you, buddy, and I'm wishing you the very very best. I hope you are flooded with opportunities after Rasavaathi's release, not only in Tamil but in all other languages. Wishing you the very very best. Was a pleasure working with you. நிறைய ஆக்டர்ஸ், ஜிஎம் சுந்தர் சார், அவரோட ஃபியூ சீன்ஸ் தான், பட் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி உங்களோட ஒர்க் பண்ணதில். ஆர்டரில் போல், but Reshma, wishing you the best. நீங்கள் சொன்னீங்க இது உங்களோட first press meet, but I hope you have many more press meets as the leading lady and wishing you the very best. Meenu பற்றி சொல்லி ஆகணும். இன்ஃபேக்ட் மீனு வந்து ஷூட்டுக்கு நடுவில் பாவம் she was with her baby, ஆனாலும் காஸ்டியூம் எல்லாம் பக்காவாக பார்த்து she'll like 2 minutes Arjun போய் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி again she used to come back on set. So that amount of dedication, Meenu, all the very best. I love the costumes. மறுபடியும் எங்கேயும் சொல்கிறேன், I hope உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன்.